நாங்கள் இடுவாயிலேருந்து மெயின் இடுவாயிலேருந்து வந்திருக்கிறோம். சுற்றி எங்கள் சுற்றி ஒரு 7-8 கிராமம் இருக்குது. 7-8 கிராமத்து பொதுவாக இருக்கிற இடம் வந்து 63 வேலம்பாளையத்துலேருந்து சின்னக்காளிபாளையம் போகிற ரோட்டில் குப்பை கிடங்கு, குப்பை கழிவு கிடங்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே மூங்கில் பார்க் இருக்குது. குழந்தைகள் விளையாடுறது, மக்கள் எல்லாம் வந்து அங்கே ஓய்வு எடுக்கிற நேரம், காலையில் வந்து எல்லாரும் அமைதியாக உட்கார்ற நேரம், நான் சாயந்தரம் வந்து உட்கார்ற நேரம். அதுக்கு நான் பக்கத்தாலேயே தண்ணி நீர் தேக்க தொட்டி இருக்குது, பக்கத்தால வாய்க்கால் இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து குப்பை கிடங்கு ஆரம்பிச்சு, தயவு செய்து குப்பை கிடங்கு இங்கே ஆரம்பிச்சாங்கன்னா விவசாயம் பூரா பாதிக்கும். விவசாய மக்கள் சுற்றி விவசாயம் தான் இருக்குது. விவசாயம் வேணும் வேணும்னு சொல்றீங்க, விவசாயத்தை ஏன் இப்படி கெடுக்குறீங்க? இந்த குப்பை கிடங்கு உள்ள வந்துன்னா மண்ணு பாதிப்பு, மண்ணில் இருக்கிற பூச்சி புழு எல்லாம் பாதிக்குது. இடுவாயில தான் நிறைய மண்புழுக்களை உருவாக்க அத்தனை பேர் எல்லாம் பாடுபட்டு விவசாய மக்களை இடுவாயில தான் முக்கியமா இருக்கிறாங்க. இது சுத்தி பூரா விவசாய நிலங்க தான் இருக்குது.
ஆனால் போராட்டத்தின் நினைவாக எங்களது சின்னக்காளி ஊராட்சி வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் பூபானந்தன் அவர்களை சிறு
நீங்க எல்லாருமே பாருங்க, சுத்தி பூரா பச்சை பசுமையா இருக்குது. இது ஏன் கெடுக்குறீங்க? தயவு செய்து இங்க குப்பை கிடங்கு வரக்கூடாது. குப்பை கிடங்கு வந்துச்சுன்னா நாங்க போராட்டம் ஏராளமா மக்கள் பூரா போராட்டம் பண்ணி இது
இந்த போராட்டத்தை எது வரைக்கும் வேணாலும் நாங்கள் கொண்டு போவோம்.
எது வரைக்கும் வேணாலும் நாங்க கொண்டு போவோம்.
எங்களுக்கு முடிவு தெரியணும்.
இந்த குப்பை கிடங்கு நிறுத்தணும். கண்டிப்பா இங்க வந்துச்சுன்னா மக்கள் உயிர் விடவங்க கூட தயங்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த குப்பை கிடங்கு வரக்கூடாது.
கவர்மெண்ட்ல வேற இடமே இல்லையா குப்பை கொடை கொட்டுறதுக்கு?
இந்த மக்கள் பூரா பாதிக்குது. குழந்தைகளை ஏகப்பட்ட நோய் வருது, இதய நோய் வருது, நுரையீரல் நோய் வருது, எல்லா நோயும் இப்ப ஏகப்பட்ட புது புது நோயா வந்துட்டு இருக்குது.
மாடுங்களுக்கு பாதிப்பு வருது, மாடு விவசாய மாடுக்கு பாதிப்பு,
ஏன் இப்ப இப்ப எல்லா கழிவுகளும் வருது. இப்ப ஹாஸ்பிட்டல் கழிவுகள்லாம் இங்க வந்துச்சுன்னா எந்த மக்கள், எந்த குழந்தைங்க பிறக்கிற குழந்தைங்க கூட பூரா எல்லாம் ஊனமா தான் பிறக்கும். தயவு செய்து இங்க குப்பை கிடங்கு வரக்கூடாது.
சந்ததியா அழிஞ்சு போயிடும், அவ்வளவுதான்.
மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து Vijay அவர்கள் தமது போராட்டத்திற்கு
குப்பை கிடங்கு வந்ததுன்னா நாங்க சாகிற வரைக்கும் போராட்டம் நடத்துவோம். கண்டிப்பா போராட்டம் நடக்கும்.
இந்த போராட்டத்துக்கு முடிவு தெரியணும்.
ஆதரவாக
ஏன்னா 4 நாளா போராடிட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு முடிவு தெரியல.
முடிவு தெரியணும். எங்க எத்தனை நேரம் ஆனாலும், எத்தனை நாள் ஆனாலும் சரி, எத்தனை நேரம் மணி நேரம் ஆனாலும் சரி, இங்கிருந்து எல்லாரும் மக்கள் போக மாட்டாங்க.
வழிகாட்டிகளை காட்டுவார் அண்ணன் முரளி அவர்களை வரவேற்கிறோம்.
கண்டிப்பா இங்க இருந்து நாங்க போராட்டம் முடிச்சுட்டு தான் போவோம்.